வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா போதை தரக்கூடிய இரண்டு பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மது, புகையிலை, பீடி, சிகரெட் இதெல்லாம் போதை தரக்கூடிய பொருள் தான். அது வந்து யூஸ்ஃபுல்லாக எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் யூஸ்ஃபுல்லாக யாருமே யூஸ் பண்ணாத போதை தரக்கூடிய இரண்டு பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பார்ப்போம். அது என்ன பொருளையும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு எளிதாக வந்து சேரும். ஓகே, போவோமா? சரி, போதைப் பொருட்கள் என்றால் என்ன அதை முதல்ல பார்த்துக்கிடுவோம். போதைப் பொருட்கள்னால் மது, ஹெராயின், பெத்தனால் ஊசி, கஞ்சா, புகையிலை, பான் மசாலா, போதை தரும் இன்ஹேலர்கள், இப்படி பல இருக்குது. இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக கவர்மெண்ட் வந்து தடை போட்டாலும் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பொருட்கள். ஆனால் யூஸ்ஃபுல்லாக இதுதான் போதை தரும்னு தெரியாமையே நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணிகிட்ருக்க பொருள் அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது மொதல் பொருள் என்னென்னா ஒயிட்னர். ஒயிட்னர் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. அதாவது பேப்பரில் நீங்கள் பெண்ணை வச்சு எழுதிட்டிங்கன்னா, பேப்பரில் பெண்ணை வச்சு எழுதிட்டு அது வந்து தப்பாக இருந்துச்சுன்னா இந்த ஒயிட்னரை அப்படியே மேலே போட்டு கசக்கி விடுவாங்க. அப்படின்னா அந்த பெண் வச்சு எழுதுனதுக்கு மேலே இந்த ஒயிட்னர் பட்ட உடனே இந்த ஒயிட்னரோட வெள்ளை கலர் வந்து அதில் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த எழுதின இடமே இல்லாமல் தெரியாமல் போயிடும். அதுக்கு மேலே நம்ம வேறு ஏதாவது எழுதிக்கலாம். இதுக்கு பயன்படுத்தக்கூடியதான் ஒயிட்னர். ஆனால் இதை சில இளைஞர்கள், பெரிய முதியோர்கள் தவறாக பயன்படுத்துகிறாங்க. அதாவது இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் முதியோர்களும் தவறாக பயன்படுத்துகிறாங்க. அது எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு தான் பார்க்கணும். அதாவது ஒயிட்னரை எடுத்துக்கிறாங்க. ஒயிட்னரை எடுத்து ஒரு கர்ச்சிப்பில் அந்த ஒயிட்னரை நல்லா பிதுக்கி வைக்கிறாங்க. அதாவது ஒயிட்னரை கர்ச்சிப்பில் நல்லா பிதுக்கிறாங்க. நல்லா பிதுக்கி வச்சுட்டு நல்லா தேய்க்கிறாங்க கர்ச்சிப்பை. கர்ச்சிப்பை நல்லா தேய்ச்சிட்டு மூக்கு பக்கத்தில் கொண்டு போகும்போது அது அவங்களுக்கு அவங்களை அறியாமலேயே போதையை தருகிறது. ஓகேங்களா? அவங்கள அறியாமலேயே அந்த ஒயிட்னர் போதையை தருகிறது. அதாவது என்ன போதைன்னு நமக்கு தெரியாது, நம்ம யூஸ் பண்ணி பார்த்தது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு வந்து அது வந்து புகையில யூஸ் பண்ணுற போதையை தருகிறது என்கிறார்கள் சில நபர்கள். புகையில என்ன யூஸ் பண்ணால் என்ன போதை வருது அந்த போதையை தருகிறது. சில டைமில் மயக்கம் கூட வருகிறதாம் அந்த போதையால் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு என்ன பாதிப்புனா மூளை, நுரையீரல், சுவாச மண்டலம் பாதிக்கப்பட்டு உயிரிழக்க வாய்ப்புள்ளது. பார்த்துக்கிடுங்க, மூளை, நுரையீரல், சுவாச மண்டலம் எல்லாம் பாதிக்கப்பட்டு உயிரிழக்க வாய்ப்புள்ளது இந்த போதையால். வேறு தூக்கமின்மை, ஞாபக சக்தி குறைவு, சிந்திக்கும் திறன், பசியின்மை, உடல் எடை குறைவு, எதிலும் நாட்டமின்மை போன்ற ஏற்படும். அதாவது இந்த போதையால் எதுலேயுமே நாட்டம் இல்லாமல் அவங்களுக்கு ஆயிடுது.
குடும்பத்தில் எரிஞ்சு விழுவான். ஓகேங்களா? அம்மா அப்பா பேச்சை கேட்க மாட்டான். அதாவது எல்லாம் ஒரு போதை தான். இந்த மாதிரி போதையில் அவன் வந்து யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறான், ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறான். இதற்கு அவனுக்கு ஒரே ஒரு தீர்வுனா மனநல டாக்டரை அணுகி ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறது தான் தீர்வு, வேறு தீர்வே கிடையாது. இந்த மாதிரி போதைகள் பக்கம் உள்ளவனா எதை வேணாலும் யூஸ் பண்ணுவான். இது மட்டும் கிடையாது, வேறு நிறைய ட்ரை பண்ணி பார்ப்பான், கள்ளச்சாராயம் காய்க்க பார்ப்பான், யூஸ் பண்ணி அவன் லாஸ்ட்டில் மரணத்தில் தான் கொண்டு போய் இவனுக்கு ஒரு மனநல டாக்டரை வச்சு பரிந்துரை பண்ணிக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து இன்னொரு பொருள் என்னென்னு பார்த்தோன்னா shaving cream. இது நீங்கள் நிறையா இது நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. shaving cream whitener கூட கேள்விப்பட்டீங்க, shaving cream கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதாவது shaving cream இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் என்ன பண்ணுறாங்கன்னா shaving க்ரீமை கொஞ்சம் கால் பங்கு கிளாஸில் கலந்து அதில் ஸ்ப்ரைட்டு, செவனப்போ இந்த மாதிரி குளிர் பானங்கள் இதெல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை தெரியுமா? shaving cream வந்து போதை தரும். அதுவே shaving cream நீங்கள் அளவுக்கு மீறி கலந்தால், ஜஸ்ட் 1%, சின்ன 1% அளவுக்கு மீறி கலந்தால் கூட உங்கள் உயிர் பறி போயிடும். இதை உண்மையாக உணர்ந்துக்கிடுங்க. shaving cream வந்து லைட்டாக கலந்தால் தான் ஆபத்து கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அளவுக்கு மீறி ஒரு சொட்டு ஒரு ட்ராப் கலந்தால் கூட இந்த குளிர்பானத்தில் கலக்கிறதுனால கண்டிப்பாக உயிர் போயிடும். அதனால் இந்த ஒயிட்னர், shaving cream எதையுமே யூஸ் பண்ணாங்க. சரி, இந்த ரெண்டும் இல்லைங்க, எந்த போதைப் பொருளையுமே யூஸ் பண்ணாங்க. அது உங்கள் மூளைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களால் ஒரு வேலை செய்ய முடியாது, சிந்திக்கக்கூட முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும். அதனால் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு அன்றாட வாழ்வில் நல்ல வேலைகளை செய்து குடும்பத்தை காப்பாற்ற பாடுபடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது வேலவான். சிக்.